குமரி ராஜ்குமார் மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் சூப்பர். ஆத்தரது ஆஹா ஆஹா தெரிவிக்க விடுது. புதூர் சதீஷ் மாடு சின்னவர் அழகு அழகா. ஆனா ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். புதூர் சதீஷ் மாடு சும்மா பறக்க விடுங்க. கோயில் மாடு புடிச்சுப்பார். ஒரு பைக்கு அழகு அழகா. எட்டு கருப்பு கோயில் மாட்டோட ஆட்டத்தை பாருங்க. ஆத்தாடி ஆத்த தெரிவிக்க விடுதுங்க. எட்டு கருப்பு கோயில் மாடு வெற்றி பெற்று டைரக்டா ஒரு பைக் இறக்கி விடுங்க. பைக் எனக்கு திருவரங்கமன ஆனந்த். ஒருத்தர் ஒருத்தர் புடி புடி அழகு நல்ல அருமையான கலை பிடிச்சு பாரு. ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் வழங்க ஒரு சைக்கிள். செங்குறிச்சி எக்ஸ் சேர்மன் செங்குறிச்சி கருப்பு சிறப்பு ரொக்க புடி. ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் சார்பா புதூர் சதீஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஊதாக்கல டீ ஷர்ட் மண்டை உடச்சு போடுங்க.
யாரும் அள்ளி போடக்கூடாது, யாரும் அள்ளி போடக்கூடாது சொல்லிட்டேன்.
மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பு வழங்கும் எக்ஸ்ட்ரா பரிசு. தஞ்சாவூர் மாவட்டம் Veemanpatti K P Karthik real estate வழங்கும் பரிசு. அழகு அழகா. ஆஹா, நாட்டிய குதிரை, நாட்டிய குதிரையை பார்த்திருக்கீங்களா?
இருக்குதப்பா,
சர்க்கரையால எம்எஸ்கே முனி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இருக்குதையா.
எஸ் எம் புகழ் சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கேஆர்பி கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. சரத்பாபு வழக்கறிஞர் வழங்கும் ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் ஒதுக்கி தேங்காய் அள்ளி போட பரிசு கிடையாது. தேங்காய் அள்ளி போடக்கூடாது. மாடு நல்ல மாடுங்க. அண்ணன் எங்க அண்ணன் முத்துகருப்பட ஒன்று சேர்ந்து முத்துகருப்பட சிறப்பு சிறப்பு பரிசு ரொக்க பரிசு. வாடா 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 இங்க வா.
கிளம்ப அறுநூறு கதவுல வெளில தள்ளி விடுங்க சார்.
ரத்தனாகோட்டை ஏஆர்எஸ் முத்துச்சாமி மாடு. சூப்பர். ஒருத்தர் ஒருத்தர் மாட்டோட ஓனர் ஒதுக்கி தேங்காய் அள்ளி போட பரிசு கிடையாது. தேங்காய் அள்ளி போடக்கூடாது.
அள்ளி போடக்கூடாது, தேங்காய் நார் அள்ளி போட்டு அவ்வளவுதான்.
தேங்காய் அள்ளி போட பரிசு கிடையாது.
ஆமா,
மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல பரிசு போட ஒதுக்கிங்க பிரதர்.
வீரர்கள்
பள்ளப்பட்டி தலைவர் வி பி பழனிசாமி ஒரு கண்ணாடி பெட்டி எக்ஸ்ட்ரா பரிசு. ஒருத்தர் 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 அழகு அழகா. ஆத்தரது சூப்பர் மாடுங்க. கும்பக்குறிச்சி பாஜக மாவட்ட துணைத் தலைவர்களுக்கும் ஒரு கட்டிலே கைத்தலுக்கு பரிசு கைத்தலுக்காரு கைத்த உடனே ஒருத்தர் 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 அருமையான கால சூப்பர் கலப்பா. ஓலையூர் பி ஆர் பாலா மாடு வேலு புரிஞ்சு பாரு. ஒருத்தர் புடி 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 அருமையான காலை தொட்டு பாரு. விக்கி மாவீரன் விக்கி சாத்துல விக்கி நினைவாக ஓலையூர் பி ஆர் வேலு மாடு. இதெல்லாம் ஸ்பான்சர் மாடுனா எங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் புடிச்சு போடு தம்பி. ஓலையூர் பி ஆர் பாலா மாடு வேலுப்பா. மங்கத்தேன்படி கணேஷ் கிருப்பா வழங்கும் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. புடிங்க புடிங்கப்பா. அருமையான காலை புடிச்சு பாரு தம்பி. புடிங்கப்பா. ஒரு மாடு மட்டும் நல்லா விளையாடுறது புடிங்க தம்பி. ஏன் மாடு விளையாடும் போது எல்லா மாடும் அவுத்து விடுறீங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான். நன்றி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆனால் எம்பி கே அருண் நேரு வழங்கும் ஒரு பேர். ஐயோ படே டே பார்த்து டவுசர் பத்திரமா டவுசர் பத்திர. ஒருத்தர் ஒருத்தர் பழமானது பக்கிரி மாடுப்பா.
சூப்பர் சூப்பர்.
மாடு ஆடக்கூடாது. சூப்பர்.
அழகு பாஜக மாவட்ட தலைவர், பாஜக மாவட்ட செயலாளர் கும்பகுறிச்சி எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஆடாடா சூப்பரா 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 சூப்பரா
மாடு விட்டு போட்டார் தலைவர் வழங்கும் ஒரு ஃபேன். நல்ல காலை, நல்ல வீரர். ஆஹா ஆஹா ஆஹா, தெறிக்க விடுவாங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் இருக்கு. வாரா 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 வாரா. ஒருத்தர் மட்டும் திருச்சி வழக்கறிஞர் தானமாடு ஒரு கட்டில். அருமையான காலை, சூப்பர் காலை, அழகு வேலை, சூப்பர் காலை வெற்றி பெற்று வச்சு ஒரு கட்டில் ஒன்று. கட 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 தெறிக்க ஒரு காலையா வீரர் பண்ற அழகு அழகா சூப்பர் சூப்பர் அருமையான காலை. தயா தயா. ஆனால் ஆர் சி சுப்பிரமணிய தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆர் சி சுப்பிரமணிய வழங்கும் தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆனால் எம்பி அருண் நேரு அவர்களை மேலதாளங்கள் முழங்க அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம்.
சூப்பர் மாடா சூப்பர் மாடா சூப்பர்மா சூப்பர்மா சூப்பரா சூப்பரா சூப்பரா
விட்றா விட்றா, நல்ல காலை, நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பரா. ஆடா.
பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் நிலையமா இருப்பான். அழகு நல்ல சூப்பர் மாடுங்க. பள்ளப்பட்டி ஜல்லிக்கட்டு தலைவர் பி கே பழனிசாமி வழங்கும் ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில் பா, ஒரு கட்டில். உறுப்பினர் கே என் அருண் நேரு வழங்கும் ஒரு ஃபேனு. புரியுது பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, எம்பி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரியுது. ஆஹா பெரிய விடுங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். ஆர் சி சுப்பிரமணிய தொழிலதிபர் வழங்கும் எக்ஸ்ட்ரா பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் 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 சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில். கும்பக்குறிச்சி எம்பி பழனிசாமி பாஜக மாவட்ட துணைத் தலைவர் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெளியில போனா மாட்டுக்கு உள்ளே விளையாடுச்சா உனக்கு, மாடு உள்ளே விளையாடுது, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க. நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல உருப்படியா இருந்துட்டு அவனை தூக்கி போடல. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ரயில்வே மூக்கியமா இருப்பான். பாஜக மாவட்ட செயலாளர் கும்பக்குறிச்சி.
அழகுடா, அற்புதம், சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா, நெருங்கு. இல்ல ஒரு ஆளு, ஒரே ஒரு சான்ஸ், அவ்வளவுதான்.
சூப்பர் மாடு புடிச்சு பாரு. சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர்
ஆத்தாடி ஆத்தே ஓசிலே ஓட்ட. ஆஹா, மாடு ஜெயிச்சிருச்சு. பாண்டிய மாடுன்ற ஓடலாம். ஒரு ஆளு, ஒரு ஆஹா ஆத்தாடி ஆத்தே. ஆஹா, தெரிக்க உறுதியா.
சூப்பர்மா சூப்பர்மா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா வழங்க ரொக்க பரிசு. ஒரு ஆளு பொடி. ஆஹா ஆஹா, ஓசிலே ஓட்ட, ஓசிலே.
போடுப்பா.
சக்திவேல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
சூப்பரா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு பொடி.
ஆடாடாடா.
காளையா வீரனா, மாட்டை பிடிக்கிறவன் கொம்பாதி கொம்பையா. ஒரு ஆளு பொடி.
ஏசி முருகேசன் வழங்கும் ரொக்க பரிசு.
முருகேசன் யோகேஷ் சார்பா வந்த மாடா. ஓகே, ரைட்டு தம்பி, ரைட்டு.
ஏசி முருகேசன் வழங்கும் ரொக்க பரிசு.
சக்திவேல் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி ஒரு ஆளு தம்பி, ஒன்னு ரெண்டு பத்து எண்ணு, அதுக்குள்ள பிடிச்சா மாடு இல்லைன்னா வெற்றி பெற்று அர்த்தம்.
மங்கத்தவன்பட்ட தொழிலதிபர் கணேச கருப்பை வழங்கும் ரொக்க பரிசு. பள்ளப்பட்டியை சேர்ந்த ஏசி முருகேசன் வழங்கும் ரொக்க பரிசு.
ஆஹா ஆஹா, சும்மா ஆஹா, பள்ளப்பட்டியா அதிருதியா, பள்ளப்பட்டி அரங்கமே அதிருதியா.
விழா கமிட்டி சார்பாக
என்னங்க அது?
சிறந்த மாட்டுக்கு ஸ்பிரிச்சு இருக்கான் கமிட்டியில சொல்றாங்க, அதை நோட் பண்றவங்க யாருன்னு பாத்துக்கோங்க.
ஒருத்தர் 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 மட்டும் அழகு அழகா சூப்பர் காலை சூப்பர் வீரர்.
வர சொல்லணுமா?
விட்டுறா விட்டுறாத. ஆத்தாடி பறக்க விடுதங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான் மாடுப்பான். ஆனால் கே என் அருள்நெறி எம்பி வழங்கும் ஒரு ஃபேன். நல்ல காலை நல்ல வீரர். களம் சூடு பிடிச்சிக்கங்க. எம்பி அண்ணன் கே என் அருள்நெறி இருந்தாலும் களம் சூடு பிடிச்சிருப்பான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். கால் மேல தூக்கி தம்பி, காலமே கால உள்ள விடாத. வீரர் வெற்றி பெற்றார். அரசு ஐயா ஐயா நல்ல நோண்டு டிக்கிய. டேய் கத்த கூட கத்த கூட கத்த கூடாது. தும்முலே சின்னதா இருக்கு தம்பி, எதுதான் பிடிக்கிறாப்புல. நீ மேல ஏறி புடுறா, இதுக்கு மேல அந்த மாடை பிடிக்க முடியாது. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். இந்த தும்முல இதுக்கு மேல பிடிக்க முடியாது. திருச்சி ஜிஆர் கரண் மாடு ஆளுங்க ஆளுங்க சூப்பர் காலை. ஒருத்தர் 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 கேஆர்பி கார்பன் ரியல் எஸ்டேட் வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை கணேஷ் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்று தேங்காய் அள்ளி போடாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கொம்ப பிடிக்காம பிடி. நல்ல காலை நல்ல வீரர். காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். அழகு நல்லடா சூப்பர் சூப்பர். விட்டுறாதுன்னு உருப்படி கைத்தட்டி உற்சாகப்படி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஆனா சரி பரவாயில்லைங்க. பள்ளப்பட்டி ஜல்லிக்கட்டு வச்சோன்னா நல்ல கிளைமேட் இல்ல, ஊட்டி கொடைக்கான மாதிரி இருக்கு. டெய்லி வெயில் வெயிலே கடந்து சாவுற எனக்கு நீ ஊர் என்னங்க என்ன எந்த போடு போடுது?
ஒரே ஒரு ஆளு தொட்டு பார். காளையா வீரனா? ஆஹா, சும்மா தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்தி, அவ்வளவுதான். ஓ ஆஹா ஆஹா, அரங்கமே அதிருதுங்க. பள்ளப்பட்டி அரங்கமே அதிருது. ஆத்தாடி ஆத்தி, சும்மா தெரிக்க விடுது. ஆஹா தம்பி, மாடு ஜெயிச்சிருச்சு.
எஸ்எம்பி ஜனா மாடு
ஏ மாலை
அழகு சூப்பர் காலை. ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். தென்னூர் முத்து பிரதேச மாடு ரொம்ப பிடிக்காது. நல்ல காலை நல்ல வீரர். காலையும் சூப்பர் வீரரும் சூப்பர். வீரரா காலையில பார்த்தலாம் ஒரே ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றா இருப்பான். அருமையான வீரர். புடி புடி தம்பி அழகு அழகு அப்படி சூப்பர் காலைங்க. டி கிளி ராகுல் காலை வெற்றி பெற்றிருப்பான். அழகு சூப்பர் அருமையான மாடு.
வீரரா அழகுடா, அற்புதம். கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. ஆஹா மாடு சூப்பர்.
நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடு. இப்ப பாரு இப்ப பாரு வெளில பாரு இப்ப பாரு குப்பையை கிளறி விடும் பாரு.
சூப்பர் மாடுப்பா.
குப்பையை கிளறி விடும். குப்பையை கிளறிடுமா?
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
எம் எஸ் ஆர் அறுபது எம் எஸ் ஆர் முனியப்பன் சிறப்பு அந்த மாடுப்பான். ஆர் சி சுப்பிரமணி தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள் புடி.
புடி
ஆர் சி சுப்பிரமணி தொழிலதிபர் புதூர் சதீஷ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடிச்சு பாரு,
கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. புடி தம்பி புடி தம்பி.
புடிச்சு பாருப்பா.
வாக்கிய வரப்புற குப்பையை வந்து கிளறி விடணும்னா மாடை கூட்டி போயிடலாம்.
சரி
கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு செங்குறிச்சி சேர்மன் கருப்பு வழங்கும் ரொக்க பரிசு.
மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பலும் ரொக்க பரிசு. சரத் பாபு வழக்கறிஞர் சரத் பாபு வழங்கும் சிறப்பு பரிசு. கோவிந்தநாயக்கம்பட்டி பகவதி அம்மன் கோவில் காலை காலை வெற்றி பெற்றது. சிறப்பு பரிசு. ஒருத்தர் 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 ஒருத்தர். ஆ பாகனூர் பட்டையார் ஆறுமுகம் பாகனூர் பட்டையார் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. பாகனூர் பட்டையார் ஆறுமுகம் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. அழகு நல்ல சூப்பர் காலை. மங்கதேவன்பட்டி கணேஷ் பெரும் ரொக்க பரிசு. வழக்கறிஞர் சரத் பாபு வழங்கும் ரொக்க பரிசு. காலேஜ் வினோத் ராஜ சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான காலை, சூப்பர் காலை, அழகான காலை வெற்றி பெற்றிருப்பான். விட்டுரு தம்பி, காலை வெற்றி பெற்ற அறிவிச்சு வச்சு விட்டுரு. பட்டையார் ஆறுமுகம் சிறப்பு அந்த மாதிரி தம்பி விட்டுருக்குப்பா. அது ஏற்கனவே அப்புறம் உன்னை அடிச்சு போட்டு அப்புறம் கோவத்துல இருக்கு. வெற்றி பெற்று சொன்னா பிடிக்காருன்னு சண்டைக்கு வந்துடும் பாத்துக்க.
புடி, ஒரு ஆள் புடி, புடி. சூப்பர் மாடு, சூப்பர் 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 சூப்பரா சூப்பரா. ஆடா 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 ஆடா, சூப்பரா சூப்பரா சூப்பர்பா சூப்பர்பா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வீரருக்கு அதோட திருவரங்கமடன் ஆனந்த் சிறப்பாக பைக்கும் இருக்கு. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பரா தம்பி விட்டுறாத.
மாட்டு மாட்டு ஓனர் மாட்டு ஓனர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஒருத்தர் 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 மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். குமுளியான ராஜகுமாரோட சிறப்பு சிறப்பு புடி புடி விட்டுறா விட்டுறா. நல்ல வீரர். ஆஹா, கழுத்தை பிடிக்காத தம்பி, சூப்பர் மாடுங்க. ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடிங்க புடிங்க. அருண் நேரோட பரவாயில்ல சிறப்பு பரிசு. மாங்கத்தேன்பட்டி கணேஷ் கிருப்ப சிறப்பு சிறப்பு பரிசு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துறாரு பாருங்க எங்க எம்பி. அருண் எம்பி சர்வ சிறப்பு இருக்க பரிசு. வா வா அள்ளி போடும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்க சொல்லலாம், ஒரு ஆள் பிடிங்க. ஆஹா ஆஹா, ஓசிலே உழவு ஓட்டுதியா. ஆஹா ஆஹா, சம்பா சரப்புளிக்கு உழ சம்பா சரப்புளிக்கு உழவு ஓட்ட கூப்பிடலாம் போல இருக்கு. கோயில் மட்டும் கட்லு கட்லு இந்த மாட்டுக்கு கட்லுங்க. எம்எஸ்ஆர் எம்எஸ்ஆர் மணியன் எம்எஸ்ஆர் அண்ணா கட்லு.
ஒருத்த புடி, ஒருத்த புடி.
இருங்கண்ணே, மாடு ஜெயிச்சுச்சா சொன்னதுக்கு அப்புறம் குடிங்கண்ணே. தம்பி வீரர் யாரும் தொடலையா? ஆஹா ஆஹா, என்னங்க நடக்குது? சம்பா சரப்புளிக்கெல்லாம் உழவு உழவு ஓட்டு பாருங்க.
செங்குறிச்சி நற்கடல் இன்ஜினியர் குமார் மாடு. அழகு நல்லா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கையில என்ன தம்பி அவுங்க
கணேஷ் கிருப்ப சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. புடிங்க. அழகு நல்லா சூப்பர் காலை புடி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். jallikattu புகழ் மதுரை அண்ணன் காமேஸ்வரன் சிறப்பாக அந்த மாடு புடிச்சுப்பார். jallikattu புகழ் மதுரை அண்ணன் காமேஸ்வரன் சிறப்பாக இருக்கிற மாடு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார், தொட்டுப்பார். வீரரே காளையன் செங்குறிச்சி முன்னாள் சேர்மன் அண்ணன் கருப்பு அளவு சிறப்பு பரிசு. புரிய தம்பி, புரியப்பா. மாடு சிங்கிள் அடிக்கிறது ஒத்த கேத்த. மதுரை jallikattu புகழ் அருள் ஜி எம் காமேஸ்வரன் சிறப்பாக இருக்கிற மாடு புடி. ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பாக அந்த மாடு புடி. ஒருத்தர் மட்டும் நெருங்கிய தம்பி புரிய வாங்கலாம். ஒத்த கேத்த வாடான்னு கூப்பிடுது. வா வா காரி கூப்பிடுது. வாடா தம்பி. அருமையான காலை, சிங்கில கொண்டத காலை சிங்கிலா வெற்றி பெற்றிருப்பான். சி கே எம் கனகராஜ் சிறப்பாக மாடுப்பான். நல்ல காலை, நல்ல வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறா விட்டுறா. அந்த ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். டிஜே எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் ஒரு ஆட் பாஸ் வீரர்.
எஸ்எம்எஸ் ஒருத்தர் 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 ஒரு சைக்கிள் புதூர் சதீசன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி ஆட் பாஸ் போடு.
தொழிலதிபர் ஆர் சி சுப்பிரமணி மாடு. அருமையான காலை, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றது. புதூர் அண்ணன் சதீஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். எங்களுக்கு ஸ்பான்சர் சைக்கிள் வழங்கிய தொழிலதிபர் ஆர் சி சுப்பிரமணிய அவருடைய காலை வெற்றி பெற்றதுப்பா. கொம்பக்குறிச்சி எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு கட்டில். கொம்பு பிடிக்காது, கொம்பு பிடிக்காது. நல்ல காலை, நல்ல வீரர். காலைய வீரர் மத்தியில் விட்டுறா விட்டுறாங்க. வீரர் சூப்பர், காலை சூப்பர். காலையை விட வீரர் உடம்பு கொஞ்சம் பெருத்தா இருந்தனால காலையால தூக்கி போட முடிய முயற்சியில் தோல்வி அடைந்து விட்டது. வீரர் வெற்றி பெற்றார்.
என்னண்ணே உனக்கு மட்டும் கேமரா பறந்துட்டு இருக்கு? எங்க பண்ண உனக்கு மட்டும் கேமரா பறந்துட்டு இருக்கு.
இந்த பேஜை கடைசி அஞ்சு மாடுப்பா. ஆளுங்க நல்ல சூப்பர் காலை.
சூப்பர்ப்பா.
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு. மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பேலம் சிறப்பு பரிசு. தஞ்சாவூர் யுவம்பட்டி கேஆர்பி கார்த்திக் ரியல் எஸ்டேட் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. தம்பி கொஞ்சம் ஒதுக்கி. நல்ல காலை, அருமையான காலை. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான காலை, சூப்பர் மாடு.
ஆ,
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. நல்ல.